ஓம் சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே சிஸ்டர், இப்ப தீபாவளி முடிஞ்சு சஷ்டி விரதம் நடக்குது. ஸோ ஏற்கனவே அதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஆமா.
ஸோ இன்னைக்கு அதன் தொடர்ச்சியாக சஷ்டினாலே நமக்கு கந்த சஷ்டி தான் ஞாபகம் வருது இல்லையா?
ஆமா.
கந்த சஷ்டி கவசம் கவசம்.
கந்த சஷ்டி கவ ம்.
ஆஹ் அதுலயும் நம்ம சின்ன வயசுல இருக்கும்போதெல்லாம் வீட்டுக்கு வீடு அதுதான் ஓடும்.
ம்.
காலையில போனா ரேடியோல அந்த டைம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். தெரு ஃபுல்லா கேட்கும்.
ஆமா, அந்த சூலமங்கலம். ஆமா ஆமா, ஃபுல்லா அந்த பாடின பாட்டு ரொம்ப ஃபேமஸ்.
ஆஹ்
எல்லா க- கடையிலயுமே காலையில எந்திரிச்ச உடனே அதை தான் போடுவாங்க.
தாலாட்டு பாட்டே அதுதான்.
கடையிலயோ எங்கேயோ.
கரெக்ட், சூப்பரா இருக்கும்.
<laughs>
அந்த ஆக்சுவலா அந்த டைம்லாம் ஏஞ்சிருவாங்க எல்லாருமே. இப்பதான் எல்லாமே மாறிட்டு இருக்கு. அந்த வாய்ஸ் எல்லாமே ஒரு அப்படி அப்படி புடிச்சு இழுக்கும் வசீகரமாக.
ஆமா.
ம் ஓகே சிஸ்டர், நம்ம அதை பத்தி தான் இன்னைக்கு.
அது தமிழ்லயே வந்து இதுதான் மெயின்.
ம்
சமஸ்கிருதத்துக்கு தான் அந்த பவர் இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது வந்து தமிழ்ல வந்த பாட்டுலயே இது ரொம்ப அந்த வைப்ரேஷன் நல்லா இருக்கிறது இந்த பாட்டு தான்.
ம் சரி.
அதனாலதான் எல்லாராலையும் அது தமிழ் மக்கள் ஃபுல்லா விரும்ப விரும்புறது அந்த பாட்டு.
அதுதான் கரெக்ட்.
அதுவும் நம்ம படிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. சின்ன வயசுல ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும் போதே எனக்கெல்லாம் அது அப்படியே மனப்பாடமா, ஏன்னா அப்பா வந்து பாடுவார் தினம் காலையில. அந்த பாட்டை கேட்டு கேட்டே அப்படியே வந்துரும்.
ம் ம் ம்
நம்ம படிக்கணுன்ற அவசியமே கிடையாது. அப்படி கேட்டுட்டே இருந்தாலே போதும். ஒரு பத்து நாள் கேட்டாலே அடுத்தது நமக்கு வந்துரும் அந்த பாட்டு. அந்த மாதிரி இருக்கும் அது.
ம். இல்ல, அந்த என்னன்னா நம்ம இத காந்தாரா படம் பத்தி பேசும்போதே இதை சொல்லணும்னு நினைச்சேன். என்னன்னா இந்த கடவுள் அது கலந்தாலே அந்த வசீகரம் இருக்கும். இப்ப க- கடவுள் இல்லைன்னு நாஸ்திகத்தை பேசுறதுக்காகவே கமல்ஹாசன் படம் எடுப்பாரு, நிறைய எடுத்திருக்கிறாரு. நான் எல்லா படமும் ஹிட், ஒரே ஒரு படத்தை தவிர அன்பே சிவம் பயங்கரமான ஃபிளாப்.
ஆமா.
ஆனா அவர் எடுத்த படத்துல அதுதான் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆனா ஃபிளாப் ஆனதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா கடவுளுக்குன்னு அந்த பாட்டோ கடவுளை மகிமைப்படுத்துற மாதிரி எதுவுமே அந்த படத்துல இருக்காது.
ஆமா.
வில்லன் தான் கடவுளை ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய, அது ஒரு இரிட்டேஷனா இருக்கிற மாதிரி இருக்கும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு. ஆனால் மத்த படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மகாநதியில இருந்து தசாவதாரம், முகுந்தா முகுந்தா பாட்டு, அந்த அதை பார்த்தா இது ஏதோ சாமி படத்துல வருதோ இந்த பாட்டுன்னு தான் தோணும் படம் பார்க்காதவங்களுக்கு.
ம்.
அதே மாதிரி ஸ்ரீரங்க ரங்கநாதன்ட்டு.
ஆமா.
அப்ப நாஸ்திகமே பேசினாலும் கூட அந்த ஒரு தெய்வீக தன்மை இருக்கும்போதுதான் அது ஹிட் ஆகுது. இல்லாட்டினா எவ்வளவு சூப்பரா இருந்தாலும் அன்பே சிவம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும், ஆனாலும் ஓடாததுக்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம். அஹ் காந்தாரா இன்னைக்கு உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கிறதுக்கும் அது ஒரு காரணமாக இருக்கலாம், கடவுள் பற்றி பேசுறதுனால.
ஆமா. ஆமா.
அதுதான் சொல்லணும்னு நினைச்சேன் சிஸ்டர். இது கந்த சஷ்டி கவசம், அது சொல்லுங்க சிஸ்டர்.
அது வந்து கந்த சஷ்டி கவசம் எப்படி அந்த பாலன் தேவராயர் சுவாமிகள் எப்படி எழுதினாருன்னா, அதுக்கும் ஒரு திருவிளையாடல் தான் நடந்தது அவர் எழுதுறதுக்கும். அவர் வந்து உம், அஹ் இயற்கையில் பிறக்கும்போது கொஞ்சம் லேட்டா தான் பிறந்தார்.
ம்
அவர் தாய் தகப்பன் வந்து வீராசாமி பிள்ளை அப்படிங்கிறவரு நல்லூர்ல வசிச்சாரு, தொண்டை மண்டலத்துல. ரொம்ப நாளா குழந்தை இல்லாம கடவுளை வேண்டி முருகன் அருளால பிறந்தவர் தான் அந்த தேவராயர் சுவாமிகள்.
ம்
அப்புறம் அவர் நல்லபடியா படிச்சு முடிச்சு வியாபாரம் செஞ்சு வியாபார விஷயமா பெங்களூர் போறது வர்றது அந்த மாதிரி எல்லாம் இருந்துட்டு இருக்காரு.
ம்
ஒரு கணக்கு பிள்ளை மாதிரிதான் இருந்திருக்காரு. ஆனா நல்ல அறிவு, தமிழ் அறிவு, ந- தமிழ் கவிதைகள்லாம் நிறைய எழுதியிருக்காரு. ஆஹ் அதுக்கு முன்னாடியே நிறைய கந்த சஷ்டி கவசம் எழுதுறதுக்கு முன்னாடியே தணிகாசல பதிகம் அந்த மாதிரிலாம் எழுதியிருக்கிறாரு அவரு.
ம்.
ஆஹ் ரெண்டு மூணு புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்கிறாரு. அப்புறம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளைய பார்த்திருக்கிறாரு பெங்களூர்ல பெங்களூர்ல இருக்கும்போது.
ம்.
திருவாவடுதுறை ஆதீனத்தை சேர்ந்த வித்வான் அவர். மீனாட்சி சுந்தரம் பிள்ளைகிட்ட தமிழ்லாம் கத்துக்கிட்டு கொஞ்சம் கவிதைகள்லாம் திருத்திட்டு நல்ல பக்தியோட முருக பக்தர் தான்.
ம்.
அப்படி இருக்க கட்டத்துல ஒரு காலத்துல அவருக்கு ரொம்ப வைத்த வலி, தாங்க முடியாத வைத்த வலி வந்திருக்கு.
ம்.
தீராத வைத்த வலி, நிறைய வைத்தியம் பார்த்தும் அது குணமாகல.
ம்.
அப்புறம் தற்கொலை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு திருச்செந்தூர் கடல்ல விழுந்து தற்கொலை பண்றதுக்காக வந்திருக்கிறாரு.
ம்.
அப்ப போலான்னு போகும்போது அன்னைக்கு சஷ்டி முதல் நாள், சஷ்டி விரதம் இப்ப ஆறு நாள் நடக்குது இல்லையா, இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் நாள் சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிருக்கு.
ம், ம். ம்.
அதே மாதிரி முதல் நாள் வந்திருக்கிறாரு அன்னைக்கு.
ம்.
திருச்செந்தூருக்கு வந்து கடல்ல விழலாம்னு போகும்போது அங்க இருக்கிற கோலாகலமா சஷ்டி விழா ஆரம்பிச்சிருக்கு முதல் நாள்ங்கிறதுனால. உடனே சரி இந்த ஆறு நாள் முடியட்டுமே, கொஞ்சம் அதை ச அதுக்கப்புறம் நம்ம போய் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த எண்ணத்தை மாத்திட்டு கோயிலுக்குள்ள வந்து மண்டபத்துல உட்கார்ந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு.
ம். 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 ம்.
முருகரை நினைச்சு தியானம் பண்ணும்போது முருகன் காட்சி கொடுத்து இந்த மாதிரி நீ எனக்காக சஷ்டி கவசம் பாடணும் அப்படின்னு சொல்லி மக்களோட அந்த வறுமை, கஷ்டம், மனநலம், உடல் நலம் எல்லாத்தையும் போக்குற மாதிரி அந்த கவசம், கவச பாடலா அது அமையணும் அப்படின்னு சொல்லி காட்சி கொடுத்து சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
அதை உணர்ந்திருக்கிறாரு.
ம்.
உணர்ந்துட்டு அதுக்கப்புறம் தான் அன்னைக்கு முதல் நாள் வந்து அதுல இருந்துதான் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், ஒரு ஆறு படை வீட்டுக்கும் ஆறு கவசங்கள் எழுதியிருக்கிறாரு. ஆனா இந்த திருச்செந்தூர் இந்த கந்த சஷ்டி கவசம் மட்டும் ரொம்ப ஃபேமஸா இருக்குது.
ம். ம்ஹ்ம்.
இது வந்து என்னன்னா இந்த மனநலத்தையும் உடல் நலத்தையும் காக்குற மாதிரியான சஷ்டி கவசம். கவசம்னாலே ஷீல்டு தான், காப்பாத்துறதுதான் நம்மள, மக்களை வந்து கஷ்டத்துல இருந்து காப்பாத்துற மாதிரி.
சரி. ம்.
என்ன கஷ்டம் வந்தாலும், இந்த பில்லி சூனியம் அந்த மாதிரி கஷ்டம் வந்தாலும் சரி, உடம்புல பிரச்சனை வந்தாலும் சரி, பணத்துக்கு கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன மாதிரி கஷ்டம் வந்தாலும் இதை வந்து மனசு உறுதியோட இதை வந்து ஸ்ட்ராங்கா சங்கல்பம் வச்சு படிக்கும்போது அந்த இந்த வைப்ரேஷனே அதுல இருந்து இவங்களை காப்பாத்துது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை.
ம். ம்.
அது மக்களும் நிறைய அனுபவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸும் ஆயிருக்கு நிறைய பேருக்கு.
ம்.
நான் கூட ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது, ஒரு ஏழு எட்டு வயசு, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏழு எட்டு வயசா இருக்கும்போது கோயிலுக்கெல்லாம் தனியா போவோம் வருவோம்.
ம்.
அப்பெல்லாம் பயம் கிடையாது. இப்ப மாதிரி பொம்பளை பிள்ளைங்க தனியா போறது வர்றதெல்லாம் பயம் கிடையாது. அப்ப போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது மாயவரத்துல திடீர்னு பவர் கட் ஆயிடுது.
ம்.
கொஞ்சம் தூரம் வீட்டுக்கு நடந்து வரணும்.
ம்.
அப்போ வந்து கும் இருட்டா இருக்கு, அமாவாசை டைம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரிதான் அமாவாசை டயத்துல எப்படி வர்றதுன்னே தெரியல, ஒண்ணுமே கண்ணுக்கு தெரியல, எப்படி போப் போறோம்.
ம்.
அப்போ வந்து ரோட்ல கொஞ்சம் பன்றிகள்லாம் இருக்கும்.
ம்.
இப்ப அந்த மாடு நாயெல்லாம் அலையிற மாதிரி அப்ப பன்றியும் இருக்கும்.
ம், ம்.
அது அதை நினைச்சு பயம்.
ம்.
ஆஹ் ஏழு வயசு தானே ஆகுது, சின்ன பொண்ணு. அப்பதான் இந்த கந்த சஷ்டி கவசம் அப்படியே மனசுக்குள்ள ஓடுது.
ம்.
அப்பா பாடுறதை கேட்டு கேட்டு அது அப்படியே மனசுக்குள்ள, படிச்சதெல்லாம் கிடையாது, அப்படியே காக்க காக்க கனகவே காக்க அப்படின்னு பாடிக்கிட்டே அந்த பாட்டு பாடி முடிக்கிறதுக்குள்ள வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன்.
<chuckles> ம், ம். ம். ம்.
அந்த பயம் அதெல்லாம் தெரியல, எப்படியோ வீட்டுக்கு வந்துடணும், சேஃப்டியா வந்துடணும்னு சொல்லிட்டு இந்த பாட்டு அப்படியே தானா ஓடிச்சு. அப்படியே வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். அந்த மாதிரி ஒரு ஒரு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஒரு காலகட்டத்திலையும் நடந்தது. அதே மாதிரி ஒரு ரிலேட்டிவ் பையன் வந்து வீட்டுல வந்து தங்கியிருந்து யூஎஸ்க்கு போகணும்னு சொல்லிட்டு இந்த ஜிஆர்இ டோஃபல் எல்லாம் படிப்பாங்க இல்லையா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி.
ம். ம்.
இப்பயும் அந்த இது இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். இருக்கு. ம்.
அப்ப படிச்சுட்டு இருக்கும்போது அவனுக்கு வந்து அந்த பாடம் நடத்துற டீச்சரே, இன்ஸ்டிடியூஷன் டீச்சரே அவன் மேல கொஞ்சம் அந்த இது வந்துருச்சு, அஃபேர் வருது.
ம்.
அப்ப இவனுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. இந்த மாதிரி சொல்றான், நான் வந்து அங்கெல்லாம் போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இது வந்து எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குது, என்னோட லைஃப் மாறி போயிடுமோன்னு பயமா இருக்குது அப்படின்னு வந்து என்கிட்ட வந்து சொல்றான். ஒரு பையன் முறைக்குதான் இருக்கான்னு வச்சுக்கோங்க. நான் சொன்னேன், உன் மனசெல்லாம் சங்கடமே வரக்கூடாது, உன்னோட ஆம்பிஷன் தான் முக்கியம். உனக்கு இப்ப என்ன படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்லா செட்டில் ஆகணும், அதுதானே. அதனால என்ன செய், காலையில டெய்லி குளிச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் படி, ஒரு பத்து நாள் அந்த ஈர துணியோட இருந்து முன்னாடி தண்ணி வச்சுட்டு படி, அந்த அப்புறம் அந்த தண்ணியை எடுத்து குடிச்சுக்கோ, மனசு ஸ்ட்ராங் ஆயிடும் அப்படின்னு சொன்ன. சும்மா சொன்னேன், அவ்வளவுதான். அது நடக்குதா இல்லையான்னு கூட தெரியாது. சொன்னதான் அவன் அதே மாதிரி பண்ணான். அந்த டீனேஜ் பையன் தானே, ஒரு இருபது வயசு இருக்கும். அதே மாதிரி பண்ணா பத்து நாள் கழிச்சு தெளிவாயிட்டான். அப்புறம் அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கிட்டே சொல்லியிருக்கான், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, எனக்கு இது என்னோட ஆம்பிஷன் தான் முக்கியம் அப்படின்னு. அவளுமே சரி, இந்த பையனே இவ்வளவு தூரம் இருக்கும்போது நம்ம எப்படி அசிங்கமா அவனை நினைச்சிட்டோமேன்னு அந்த பொண்ணும் மனசு மாறி அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணி அவன் இப்ப ரொம்ப முன்னேறி இப்ப ரொம்ப சூப்பரா ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க. அவனுக்கே இப்ப ஒரு ஐம்பது வயசு ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு வந்துட்டான். அப்படி அந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயம் நல்ல விஷயம் நடந்திருக்கு. அந்த மனசை வந்து ஸ்ட்ராங் பண்ணுது இந்த பாடல், மந்திர வரிகள் தான் அந்த மாதிரி பண்ணுது. அந்த மாதிரி ரெண்டு அப்புறம் வீட்டுல எங்க அண்ணெல்லாம் ஒரு டீனேஜ் பையனா இருக்கும்போது பக்கத்துல ஏதோ ஒண்ணு மரண கிணறுன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, சர்க்கஸ் மாதிரி ஓடிட்டு இருக்கும். அப்ப வந்து அந்த மரண கிணறுல யாரோ இறந்து போயிட்டாங்களாம். அது எங்களுக்கு தெரியாது அங்க குடி குடி வந்த புதுசுல. அப்ப வந்து எங்க அண்ணன் எல்லாம் டீனேஜ்ல இருக்கும்போது நைட் அப்படியே கழுத்தை அப்படியே நெரிக்கிற மாதிரி இருக்கு, என்னமோ வந்து அமுக்குது, அந்த பேய் பிசாசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அதோட வேலைதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறாங்க. அப்ப எங்க அம்மாவும் பயப்படுறாங்க, இல்ல இந்த வீட்டை காலி பண்ணணும், நம்ம ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது தஞ்சாவூர்ல தான். அப்போ வந்து எங்க அப்பா சொல்றாங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, கந்த சஷ்டி கவசம் படிங்க, எல்லாரும் காலையில ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை படிங்க, வீட்டுல சாம்பிராணி போடுங்க, எல்லாம் மனசு ஒன்றி படிக்கணும், அந்த பயம்லாம் எங்கேயாவது போயிடும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி ஒரு நாற்பத்தஞ்சு நாள் படிங்க, என்ன செய்யுதுன்னு பாப்போம் அப்படின்னாங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் அதே மாதிரி படிச்சாங்க, ஒன்னும் இல்ல, கிளியரா ஆயிடுச்சு, அந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிடுச்சு. அந்த மாதிரி அதுலயும் வரும் இந்த பில்லி சூனியம் பெரும்பகை அகல அந்த மாதிரி வரிகள்லாம் வரும். அதையும் வந்து மனசோட அந்த அவரை நினைச்சு தியானிச்சு படிக்கணும், சுத்தமா இருந்து படிக்கணும். சுத்தமான மனசோட அவரை மட்டும் தியானிச்சு இருந்து படிக்கும்போது அதெல்லாம் நடந்திருக்கு. அந்த பக்திக்கு அடுத்ததுதான் நமக்கு ஞானம்னு இருக்கு இல்லையா, பக்தி முடிஞ்சுதான் அந்த ஞானம் கிடைக்கணும்னு இருக்கு. அப்பதான் நமக்கு புரியுமே. அதனால இப்ப பக்தியில இருக்கிறவங்க அட்லீஸ்ட் இந்த ஆறு நாளாவது சஷ்டி கவசம் படிக்கும்போது வாழ்க்கையில என்ன கஷ்டம் இருக்கோ அதெல்லாம் தொலையணும்னு நினைச்சு படிக்கும்போது அவங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த ஆறு நாளும் கரெக்டா சுத்தபத்தமா இருந்து காலையில ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை அதை படிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதை தான் சொல்லணும்னு நினைச்சேன் பிரதர். அப்புறம் அந்த கவசத்திலே முதல்ல அந்த முதல்ல வந்து ஆவாகனம் பண்ற மாதிரி வரும். முதல்ல இந்த துதிப்போருக்கு வல்வினை போம் துன்பம் போம்னு ஆரம்பிக்கும். அப்ப வந்து மனசுல ஒரு சங்கல்பம் வச்சுக்கிறாரு, இந்த மாதிரி இதெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லி முதல்ல சங்கல்பம் வச்சுக்கிட்டு நம்மளும் படிக்கும்போது அந்த மாதிரி செய்யலாம். சங்கல்பம் வச்சுட்டு அடுத்தது வருக வருகன்னு வரும். ஆஹ் வருக வருக வடிவே அந்த மாதிரி
அந்த லைனே ரிங் ஆரம்பிடும்.
ஆமா, ஆமா. அந்த வருக வருகன்னு சொல்லும்போது, மனசுக்குள்ள ஆவாகனம் பண்ணிக்கிறோம்.
ம்.
நம்ம தனியா சிலைய வச்சு அவசியம் இல்ல.
ம்.
மனசுக்குள்ள அந்த கடவுள நெனச்சு ஆவாகனம் பண்ணிக்கிறோம்.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஒண்ணு ஒண்ணு இந்த மாரி என்ன கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க, என் இளங்கழுத்து இணைவேல் காக்க, அது மாரி பொடி பண்ணி நெற்றியில் புனிதவேல் காக்க, காக்க காக்கன்னு வரும்.
ம்.
ஒரு ஒரு பார்ட்டையும் சொல்லி சொல்லி காக்க காக்கன்னு வரும். அது காரணம் என்னன்னா, இந்த உடம்புல அந்தந்த இடத்துல நம்ம நெனச்சு நம்ம தியானம் பண்ணும்போது அதுல உள்ள நோய் குணமாகுது.
ம்.
அது வந்து பிராக்டிகலாவே நடக்குதுன்னு இப்ப அந்த குவாண்டம் பிசிக்ஸ் அதுல கூட கண்டுபிடிச்சிருக்காங்க.
கரெக்ட்டு தான்.
அந்த ஒரு எலக்ட்ரான் பாஸ் பண்ணும்போது, அத யாராவது கவனிக்கும்போது அதோட ஆக்டிவிட்டி வேற மாரி இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப குவாண்டம் பிசிக்ஸ்லலாம் வருது. அத வந்து அந்த காலத்திலே
ஆக்சுவலா ஆ இன்னைக்கு வந்து சயின்ஸ் வளர்ந்துடுச்சு, மருத்துவம் வளர்ந்துருச்சு அப்டின்னாலும், அந்த பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லலாம் கூட போய் பார்த்தீங்கன்னா, ஆ ரொம்ப மேஜர் ஆப்பரேஷன்ஸ்லாம் நடக்க பெரிய ஹாஸ்பிட்டல்ல அதான் நடக்கும்.
ஆமா. அந் ஆமா.
அங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பெரிய ரூமே ஒதுக்கி வச்சிருப்பாங்க.
ஆமா.
கிறிஸ்டியன்ஸ்க்கு தனியா மாதா சிலை வச்சிருக்கும். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா, அம்மன் இல்ல பிள்ளையார். இப்படி ஓ மூணு மதத்துக்குமே வச்சிருப்பாங்க.
அ.
ஏன்னா, இதையும் மீறி அங்க இருக்குது.
ஆமா.
ஏன்னா, அந்த மனநிலை போயிடுச்சுன்னா, டாக்டர் எவ்வளோ திறமைசாலியா இருந்தாலும் வேலைக்கு ஆவாது. இல்ல அந்த மனம் வந்து அந்த உறுதிப்படணும்.
ஆமா.
சந்தோஷப்படணும்.
ம்.
சோ அந்த நம்பிக்கைய குடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக கடவுள் நம்பிக்கை இருக்கு.
ஆமா.
சோ அதனால தான் இந்த ஞானமே எடுத்த எடுக்கும்பொழுது கூட கடவுள் மற்றவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கும் பொழுது, பக்திய விடுங்கன்னு சொல்லாதீங்க.
ஆமா.
ஏன்னா உங்களுக்கு அந்த நம்பிக்கை வேணும். அப்படிங்கிற. அதுக்கப்புறம் கடவுளே நேரடியா வந்திருக்கிறார், ஞானத்தை கொடுக்கிறார்ன்னும்போது இங்க புடிச்சுக்கிட்டாங்கன்னா அத விட்டுருவாங்க. அது வேற விஷயம்.
ஆமா.
ஆனா அதுவரைக்கும் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு துணை வேணும்.
ஆ.
அதனால தான் இந்த கந்த சஷ்டி கவசத்தை இழித்து ஆ நாஸ்திகர்கள் ஒரு கொரோனாவுக்கு முன்னாடின்னு நெனைக்கிறேன்.
ம்.
ஏதோ ஒருத்தர் பேசினாருன்ட்டு பயங்கரமா கொதிச்சு எழுந்து பெரிய புரட்சியே நடந்தது அப்ப. அப்ப அதோடைய அர்த்தம் என்னன்னா, அந்த அளவுக்கு அந்த நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வொர்க் பண்ணியிருக்குது.
ஆமா.
எங்க அம்மாவே எனக்கு தெரிஞ்சு எப்பவுமே சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா, காக்க காக்க கனகவேல் காக்கன்னு சொல்லிட்டு எதானாலும் உடனே விபூதிய இப்படி தடவாங்க.
ஆமா.
கொஞ்சம் விபூதிய வாயில வேற போட்டு விட்டுருவாங்க. இதான் மருந்தே. என்ன ஆனாலும்.
ஆமா.
சோ அது அது வந்து அப்படி ஒரு அ என்ன அப்டின்னா, அந்த ஒரு கடவுளோட ஒரு கனெக்ட் ஆகுறது தானே அது. இல்ல அந்த நம்பிக்கை வரும்போது கடவுள்கிட்டயே பேசுற மாதிரி தானே அது.
ஆ.
சோ அந்த பேசுறதுன்றது வந்து பின்னாடி ஞானம் வரும்போது இன்னும் அட்வான்ஸ்டா வருது.
அ.
பட் இருந்தாலும் அதுவரைக்கும் அவங்க புடிச்சுக்கணுமே. அதை வந்து இந்த மாரி நோய் குணமாகும் பொழுதெல்லாம் அந்த நம்பிக்கை வலுப்பெறுது.
ம்.
அதே மாரி காந்தாரா படத்துல காட்டுற மாதிரி, அந்த மாதிரி சில அற்புதங்கள் நடக்கும்போதும் அந்த இறை நம்பிக்கை அதிகமாகுது.
ஆ.
சோ நெறைய நடக்குது அது. சோ அந்த மாதிரி இப்ப அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து ஆ முருகன் தான்.
ஆமா.
இல்லையா? எங்க மாமா ஒருத்தர் இருக்கிறாரு.
ஆ. ஆமா. தமிழ் கடவுள்.
தீவிர முருக பக்தர்.
ஆமாமா.
இதுக்கு இதுக்கெல்லாம் போவாரு.
ம்.
அது பேரு என்ன? திருவண்ணாமலை கிரிவலம்லாம் போவாரு. மா ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் போயிடுவாரு.
ம்.
அங்கேயும் போய் முருகான்னு தான் கூப்பிடுவாராம்.
ம்.
சிவனே வந்து நான் தான் கடவுள்னாலும் நான் முருகன தான்டா கும்பிடுவேன்.
<laughs>
<laughs> அப்படி சொல்றாரு அவரு. சோ அந்த அளவுக்கு ஒரு ஒரு அந்யோன்யமான அன்பு.
ம்.
<coughs> முருகன் மேல.
ஆமா.
இப்ப சமீபமா ஒரு பாட்டு பார்த்தேன். அதுல பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பொறுமையா எனக்கு ஞானத்தை கொடுத்த, அதனால நீ அன்- அம்மாவாவும் ஆன. அப்படின்லாம் இருக்கும்.
ம்.
முருகனை வந்து எ- சகல உறவாகவும் நினைக்கிறாங்க.
ஆமா. ஞான பண்டிதா அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம். கரெக்ட்டு.
கதிர்வேலா கந்தா ஞான பண்டிதா, ஞானம் குடுத்தவரு அந்த மாரிலாம் சொல்லுவாங்க.
ம். சோ அவர் வந்து இருங்க. அவரு வந்து தற்கொலை பண்ண போயி, பாடி அ பாடுறாரு. அதுக்கு முன்னாடி முருகன் சொன்னாருன்ட்டு.
ம்.
பாடி அவருக்கு சரியாயிடுச்சா?
ஆமா சொன்னாருன்னு அந்த ஆமா. ஆறு நாள் பாடி முடிக்கிறாரு. ஆறு நாளும் கவசம் பாடி அன்னைக்கு சூரசம்ஹாரம். அதோட கடைசி பாட்டு பாடி முடிக்கிறாரு. சுத்தமா வலியெல்லாம் போயிடுச்சு. ஒண்ணுமே இல்ல.
சோ முதல்ல குணமானவர் பாடுனவரே.
அப்படி உடம்பு பெர்ஃபெக்ட்டா ஆமா.
ம். சரி.
முதல்ல ஆமா. அவரு தான் அதுக்காக தான் திருவிளையாடல் மாரி இந்த மாரி வைத்த வலிய குடுத்ததோ என்னமோ தெரியலன்னு அவரே சொல்லியிருக்கிறார்.
ம். ம். ம்.
அந்த மாரி வைத்த வலியில துடிச்சு போய் சாகலான்னு போகும்போது தான் இந்த மாரி பாட்டு பாடுனோனே அவ்ளோ குணமாயிருக்கு.
சரி.
முதல்ல அவர் பிராக்டிகலா அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் இந்த பாடல்லாம் அப்புறம் எல்லா மக்களுக்கும் அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாமே.
ஏன்னா, இன்னைக்கு வந்து மக்கள் வந்து காசு அதிகமாக, அதிகமாக கடவுளை <tsk> அ அப்பலாம் பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு விரதம் இருப்பாங்க. கோயிலே கதின்னு இருப்பாங்க. இப்ப அந்த ஐடி ஃபீல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் ஒர்க் பண்றது. அப்படியே காசே வாழ்க்கைன்னு போயிட்டாங்க. கடவுளே நெனைக்கிறது கிடையாது. என்னைக்காவது அமெரிக்காக்காரன் தொரத்துறான், ப்ராஜெக்ட் கட் ஆச்சுன்னா, அப்பதான் கடவுளே வந்து புடிக்கிறாங்க. இல்லையா? சோ ஏன்னா ஒரு நாள் எல்லாத்தையும் நம்ம இழந்து தான் ஆகணும்.
ஆமா.
உலக அழிவு பக்கத்துல வந்துடுச்சு. சோ இப்பவே இறைவன பிடிக்கும்போது, அப்ப உங்களுக்கு அந்த அதிர்ச்சி இருக்காது.
ம்.
அதிர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் நீங்க புடி புடிக்க தான் போறீங்க. பட் ஆனா அதிர்ச்சியிலேயே உங்க உடம்பு பாதி போயிடும். இல்லையா? உடல், மனம் எல்லாமே போயிடும். சோ இப்பவே புடிச்சிட்டீங்கன்னா, அந்த அதிர்ச்சியும் இருக்காது. Okay sister. So நாம மற்றும் ஒரு பதிவுல சந்திப்போம். ஓம் சாந்தி சிஸ்டர். Thank you.
Om Shanti. Thank you brother.
ம்.
Thanks for வாட்சிங்.